செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில் என்று பாரதிதாசனால் போற்றப்பட்ட மகாகவி பாரதியை வணங்கி போற்றி பட்டிமன்றத்தின் நடுவர் பெருந்தகை அவர்களே, எம் அணியினரை, வாதமும் விவாதமும் வேண்டா வாதமும் செய்யும் எதிர் அணியினரை, Eshitha Media மற்றும் தில்லி கலை இலக்கிய பேரவையின் தமிழ் அன்பர்களே, உலகெங்கும் உள்ள உன்னத தமிழ் மக்களே, அனைவருக்கும் வணக்கம்.
ம். ஆஹா. ம்.
எழுச்சி மிகு சிந்தனைகளின் ஏ கலைவனான பாரதியின் பிறந்த நாள் பட்டிமன்றத்தில் பேசுவதில் பேருவகை அடைகின்றேன். எதிரணி தோழி அப்புகம் என்றதாக எடுத்துக்கொண்டு பேசினார். அவர் அலுவலகத்திலிருந்து வந்தவுடன் அவருடைய கணவர் சமைத்து விடுவார். ஆனால் இன்றைய தலைப்பு பெண்ணினம் முழுவதற்கும் இன்றைய சூழலில் சுகமா சுமையா என்பதுதான் கேள்வி.
அந்த வரியை அவங்க படிக்க வந்திருக்கிறேன்.
புதுமை பெண் அலுவலகத்திலிருந்து ஓடி ஓடி வந்ததால் அந்த கடைசி வரியை அவர் பார்க்கவில்லையோ என்னவோ, மன்னித்து விடுவோம்.
ஓகே.
புதுமை பெண், செம்மை மாதர், உதய கண்ணி, பெண்மை தெய்வம், வீரத்திலகம் என்ற அடைமொழிகளோடு பெண் விடுதலைக்கு பாடியவன் எப்போது?
ம். ம். ம்.
வேறு எந்த கவிஞரும் நினைத்து பார்க்காத காலத்தில், நினைத்து பார்க்காத கோணத்தில். ஆனால் இன்று பிறப்பு முதல் இறப்பு வரை, ஏன் பிறப்பதற்கு முன்பாக கருவிலும் கூட பெண்மை கொண்டாடப்படவில்லை என்றுதான் சொல்வேன். விலங்குகள் தன் வயிற்றில் இருக்கும் குட்டி ஆணா பெண்ணா என்று பார்ப்பதில்லை. ஆனால் ஓரறிவு அதிகம் பெற்ற ஆறறிவு மிகுந்த மாண்பு மிகு மனிதன் பெண் சிசு என்று அதை கொல்லும் அவலம் தானே இன்றும் தொடர்ந்து வருகின்றது. இன்றும் பிறந்த வீட்டில் பெண் சுமை, புகுந்த வீட்டில் சுமை தாங்கி. பிறந்த வீட்டில் சுமை, புகுந்த வீட்டில் சுமை தாங்கி. பெண்மை வாழ்கவென்று கூத்திடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா என்று ஆனந்த கூத்தாடினானே, அதை சிறிதாவது நாம் செயல்படுத்தினோமா? இதே நிலை தொடர்ந்து கொண்டிருந்தால் மக்கள் தொகையில் பெண்களுடைய சதவிகிதம் குறைந்து உலக அளவிலே பல சமூக பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் உள்ளது என்பதை நாம் அனைவருமே மறந்துவிடக் கூடாது. வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். இன்று நடப்பது என்ன? இன்று ஈரானில் எட்டு வயது பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யலாம் என்ற ஒரு புது சட்டம் இன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உலகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது?
ம்.
ஒரு கூண்டிலிருந்து இன்னொரு கூண்டிற்கு ஒரு விலங்கை மாற்றி அடைப்பது போன்ற கொடுமை அல்லவா தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது.
வீட்டு கதவுகள் சிறிது திறந்தாலுமே மனக்கதவுகள் விசாலமாக இன்னும் திறக்கப்படாமல் தானே இருக்கின்றன. கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றமெல்லாம் வெறும் பேச்சோடுதானா என்ற கவிஞர் வாலியின் வரிகள் இங்கு சிந்தித்து பார்க்கத்தக்கவை.
என்ன நீரோட்டமா ஓடுறானா?
பாரதி பாடிய பெண் விடுதலை பட்டம் போல உயர்கிறது என்றெல்லாம் எதிரணியினர் சொன்னார்களே, அந்த பட்டத்தின் கயிறு கட்டுப்பாடு கீழே நிலத்தில் வீட்டில் இருப்பவர்களிடமும் கணவன்களிடமும் தானே இருக்கின்றது.
ம்.
எத்தனை எடுத்துக்காட்டுகளை எடுத்து கூற வேண்டும் உங்களுக்கு? அரசியல் களத்திலே பெண்களை முன்னிறுத்திக் கொண்டு அவர்களை ஆட்டுவிக்கும் ஆண்கள் எத்தனை பேர்? பஞ்சாயத்து தலைவரானாலும் சரி, எம்எல்ஏ எம்பி ஆனாலும் சரி, பெண்கள் ஆட்டுவிக்கப்படும் பொம்மைகளாகத்தானே மனைவிகள் இருக்கின்றார்கள். இதுதான் சட்டங்கள் செய்வதா? இதுதான் பட்டங்கள் ஆள்வதா? மனசாட்சியை அடகு வைத்துவிட்டு பேசாதீர்கள் எதிரணியினரே. விலகி வீட்டிலோர் பொந்தில் வளர்வதை வீர பெண்கள் விரைவில் ஒழிப்பராம் என்று பாடி பெண் முன்னேற்ற தீவிரவாதியானார். ஆனால் இன்றைய காலத்தில் வீட்டை விட்டு வந்த பாவையரின் பயணங்கள் முடிவதே இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் செவன் வீட்டிலும் வெளியிலும் பல அவதாரங்கள் எடுக்க வேண்டியிருக்கிறது. மிடுக்காக உடையணிந்து மேலாளர் ஆனாலும் அடுக்களையை விட்டுவிடவே முடியாதல்லவா? மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினம் கொண்டாடிவிட்டால் போதுமா? பார்த்து கொண்டிருக்கும் ஆண்களும் பெண்களும் ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து பாருங்கள். கோடி கைகள் கொண்ட நங்கைகளை வேடிக்கை பொருளாக பார்க்கும் காலம் என் மாறுகின்றதோ அன்றுதான் பாரதி கண்ட பெண் விடுதலை சுகமாயிருக்கும். அதுவரைக்கும் சுமையாகத்தான் போய்கொண்டிருக்கும். எதிரணி தோழர் பாலசுப்ரமணியம் சொற்களால் சொக்கட்டான் விளையாடிவிட்டால் போதுமா? உண்மை நிலையை அறிய வேண்டாமா? அவர் கற்புடைமைக்கு புதிய இலக்கணம் வகுத்தவன் அல்லவா பாரதி? கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம் என்றானே, இன்று அது நடைமுறையில் இருக்கிறதா? கற்பு என்றால் பெண்களுக்கு மட்டும்தானே சொல்கிறார்கள். ஆண்களுக்கு கற்பு என்று வரைமுறையை அதை பாரதி சொன்னது போல அதை பின்பற்றி சொல்கிறார்களா என்ன? இன்றைக்கு இளம் பெண்கள் காதல் ஒருவனை கைப்பிடிக்கவே எத்தனை சிக்கல்கள். தன்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் பெண்ணுக்கு கத்தி குத்து, காதலிக்க மறுத்தால் பெண்ணின் மீது ஆசிட்.
வீச்சு. இந்த உலகம் எங்கே போய்கொண்டு இருக்கின்றது? சுயமாக முடிவெடுக்கும் சுதந்திரம்தான் திருமண பந்தத்திலே அடகு வைக்கப்படுகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆண் செய்த சட்டம் அவர் போட்ட வட்டம் அதற்கென்று பெண்ணினமோ என்ற கங்கை அமரனின் பாடல் வரிகள் எவ்வளவு நிதர்சனமான உண்மை என்பதை நாம் ஒவ்வொருவருமே மறந்துவிடக்கூடாது. ஒலிம்பிக் விளையாட்டில் போல் வால்ட் என்ற ஒரு விளையாட்டு உண்டு. நீங்கள் அனைவருமே தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீர்கள். நீண்ட ஒரு கம்பை ஏந்தி கொண்டு உயரத் தாண்டி மறுபக்கம் வீரர் விழுவதற்கு முன்பாக ஒரு மெத்தை அவரை தாங்கிக் கொள்ளும். இன்று பெண் விடுதலை என்பது அந்த உயர்ந்த கோல் போல் இருந்தாலும் அவர்களை தாங்கிக் கொள்ள சமூகம், குறிப்பாக வீடும் வீட்டில் உள்ளவர்களும் கணவனும் மெத்தை போல் அவர்களை தாங்கிக் கொண்டு அவர்களை புரிந்து கொண்டால் மட்டுமே பாரதி கண்ட பெண் விடுதலை இன்று சுகமாயிருக்கும். அந்த நிலை வரும் வரை நிச்சயம் இன்று சுமைதான் என்பதை ஆணித்தரமாக உரைத்து உண்மையான தீர்ப்பை உரைக்க வேண்டும் என்று நடுவர் அவர்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு வித்யா மேடம்.